வணக்கம்மா.
வணக்கம் தலைக்கழகி. அப்படி இருந்த போதிலும் ஆறு நாளையில் தேவசபை இன்று நாளையிலே மாபெரும் மக்கள் சபை சபையுண்டாக வருகிற போது நான் யாரு, என்னுடைய பேர் என்ன என்பது விலாசங்கள்.
தேவர் சபை சொன்னால் விளக்க புரியுமா?
ஐயா, எங்கள் நாடோ பாஞ்சால நாடு.
நாடு பாஞ்சால நாடு.
நாட்டுக்கு அதிபதி என் தந்தையார் பாஞ்சால மகாராஜன் இல்லையா?
அதிபதி
பாஞ்சால மகாராஜருக்கும் கோகிலாவதி அம்மையாருக்கும் பிள்ளையாக பிறந்தேன்.
சாரி அம்மாவுக்கும்
நான் எப்படி பிறந்தவள்?
எப்படிம்மா?
ஒரு தாயங்கத்தில் கருவாகி உருவாகி பிறந்தவளா?
வேற வேற
தெரியாது. நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? என் தாயும் தந்தைக்கும் திருமணம் முடிந்து வெகு நாட்கள் ஆகிறது.
ஆமா.
குழந்தையே கிடையாது.
தெரியா?
பிள்ளை இல்லாத காரணத்தினால் என் தாயும் தந்தையும் அலர்ந்த சிந்தனையோடு இருக்கிறார்கள்.
ஆமாமா.
நாடு இருக்கிறது, நகரம் இருக்கிறது, ஆணை இருக்கிறது, சேனை பண்டு பண்டாரம் எல்லாம் இருக்கிறது. இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை என்று மௌனமாய் இருக்கிறார்கள்.
சாரி இல்லையே. ஆமா.
அளவு சிந்தனையில் இருக்கிற நேரத்திலே அப்போது என் தாயும் தந்தையை பார்த்தார்கள்.
பார்த்து
என்ன செய்தார்? பிள்ளை சந்தானம் பெற வேண்டும் ஆனால் கைலாயம் செல்லலாம், சிவபெருமானை கோரி தவம் இருக்கலாம். அவர் சிவபெருமான் மறை கொடுத்தால் ஆட்சி இல்லை, கைல மலையிலே நம்ம சிரசை கொய்துவிட்டு அங்கே மாண்டு மருந்து விடலாம் என்று என் தாயும் தந்தையும் யோசித்து பார்த்து சொன்ன உடனே என் தாயும் தந்தை புறப்பட்டார். போகிற நேரத்திலே அந்த வழியாக கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததை போல இரண்டு முனிவர் வந்தார்.
ஆமா. போல சரி.
யார் யாரு?
யாரும்மா?
யாசர் உபயாசர் என்று இரண்டு முனிவர் வந்தார். முனிவர் வந்தவுடனே என் தாயும் தந்தையும் ஓடி ஓடி சென்று அவர் பாதத்தை விழுந்து மன்றாடி எழுந்து பணிகிறார்கள். பணிந்த உடனே, ஐயா, உன்னை பார்த்தால் ஒரு நாட்டுக்கு மன்னனாக இருக்கிறான்.
ஐயா, சரி.
ஓடி வந்து என் பாதத்தை விழுந்து மன்றாடி எழுகிறாயே, என்னப்பா காரணம்?
என்ன சாமி?
உனக்கு என்ன கஷ்டம்?
கஷ்டம்
எதுவே இருந்தாலும் என் இடத்திலே கூறுப்பா.
சொல்லுப்பா.
சொன்ன உடனே, ஐயா, எங்களுக்கு அனைத்தும் இருக்கிறது, நாடு இருக்கிறது, நகரம் இருக்கிறது, எந்த குறைபாடும் கிடையாது. இந்த நாட்டை ஆள்வதற்கு நாங்கள் எங்களுக்கு வயதாகிய உடனே நாங்கள் மாண்டு மடிந்ததை உண்டானால் ஈமக்கடன் செய்வதற்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று சொன்ன உடனே அப்போது முனிவர் பார்த்தார். அப்படியா? அப்படி ஆகட்டும். அப்படி உங்களுக்கு புத்திர சந்தானம் வேண்டுமானால் யாகம் ஒன்று செய்ய வேண்டும்.
யாகம்.
என்ன யாகம்?
என்னம்மா யாகம்?
புத்திர காமேஷ்டி யாகம்.
ஆமா.
புத்திர காமேஷ்டி யாகம் செய்ததை உண்டானால் உங்களுக்கு குழந்தை பலன் கிடைக்கும் என்று சொன்னார். சொன்ன உடனே சாமி, மிக்க மகிழ்ச்சி.
உடனே சாமி,
அந்த யாகத்தை செய்ய வேண்டுமானால் நீங்களும் துணையாக வர வேண்டும் என்று சொன்ன உடனே முனிவர் வந்தார், என் தாயும் வந்தார்கள். எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து யாகம் ஒன்று வளர்த்தார்கள்.
ஆமா.
வளர்க்கிற போது அப்போது யாகத்திலே நான் பிறந்தேனா?
பிறந்தீங்க.
எப்படி பிறந்தேன்?
எப்படிம்மா?
16 வயது படித்த மங்கையாக பிறந்தேன்.
ஆமா.
அந்த யாகத்தில் பிறந்தபடியால் பாஞ்சால மகாராஜாவுக்கு பிள்ளையாக பிறந்தபடியால் பாஞ்சாலி என்று பெயர் வைத்தார்கள்.
சரி. பாஞ்சாலி
இந்த யாகத்திலே உதித்ததாலே என்ன பேரு?
என்னம்மா?
அம்மையாக.